பாவம். அடுத்தது முரட்டாட்டம் பண்ணுதல். சத்தமா சொல்லுங்க, என்னது கடைசியா என்ன பண்ணுதல்? முரட்டாட்டம் பண்ணுதல். முரட்டாட்டம் பண்ணுகிறது என்ன? சின்ன குழந்தைகளை பாருங்க, சமாதானம் பண்ணுவானே, அடுத்த வாரம் வாங்கிக்கலாம்டா, இதை இப்போதைக்கு யூஸ் பண்ணு, இதை செய்ய அப்படின்னா ஒரு காரியத்துல இல்ல ரெண்டு காரியத்துல முரட்டாட்டம் பண்ணிட்டே இருப்பாங்க. சமாதானம் ஆகவே மாட்டாங்க. சமாதானம் ஆகவே மாட்டாங்க. நம்ம சொல்லி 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 பார்ப்போம், இல்ல இது பண்ணிக்க, தயவு செஞ்சு பண்ணிக்கங்க, இறங்கி போய் இப்போ கொஞ்சம் பார்த்துக்கு அப்புறம் செய்யலாம், அப்புறம் பண்ணலாம், அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஏதாவது ஒண்ணு சொன்னாலும் கடைசி வரைக்கும் ஒத்துக்கொள்ளவே மாட்டாங்க. அவங்க பிடிச்ச அந்த பிடியிலிருந்து என்ன செய்ய மாட்டாங்க, இறங்கி வரவே மாட்டாங்க. தேவனுடைய பிள்ளைகளே, சுவிசேஷ புத்தகத்திலே ஆண்டவர் ஒரு உவமை சொல்கிறார். ஒரு மனிதனுக்கு நூறு தாலந்து மன்னிக்கிறாரு. எத்தனை தாலந்த? நூறு தாலந்து மன்னிச்சிடறாரு. அவர் ரொம்ப சந்தோஷமா போறான். போற வழியில அவங்கிட்ட ஒருத்தன் பத்து தாலந்து வாங்கியிருக்கான். அவன் என்ன பண்ணான்? அவனை கழுத்தை பிடிச்சிட்டான். கழுத்தை பிடிச்சி இப்ப பத்து தாலந்து தருவியா தரமாட்டியான்னு கேட்டுட்டு அவனால தர முடியாத ஒரு சூழ்நிலை. நான் கொடுத்துட்றேன், சீக்கிரத்தில் கொடு. இல்ல இல்ல, நீ தர்ற வரைக்கும் உன்னை விடமாட்டேன்னு கொண்டு போய் காவல்காரன் இடத்துல ஒப்பு கொடுக்கிறான். இதை கேள்விப்பட்ட எஜமான் வந்து கேட்கிறாரு, நான் உனக்கு நூறு தாலந்து மன்னிச்சேன் இல்லையா, நீ பத்து தாலந்து மன்னிக்க மாட்டியா? இதுதான் முரட்டாட்டம் பண்ணுகிறது. பத்து தாலந்து கொடுத்துனே நீ சிறைச்சாலையில ஒப்பு கொடுத்தாயே, நீ எனக்கு நூறு தாலந்து கொடுக்கணுமே, உன்னை நான் எவ்வளவு பெருந்தன்மையா மன்னிச்சேன், இப்ப நான் சொல்றேன் உன்னையும் நான் என்ன செய்யறேன், நூறு தாலந்து தர வரைக்கும் உன்னை நான் காவல் கிடங்கில உன்னை போடுகிறேன்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், முரட்டாட்டம் உள்ள சுபாவம் நமக்கு இருக்கவே கூடாது.